வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னை பெரம்பூர் பகுதியில் உள்ள சில முக்கியமான சுற்றுலா தலங்கள் மற்றும் அவற்றை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். ஆறாவது இடத்தில் உள்ள இடம் பெரம்பூர் மேம்பால பூங்கா. இந்த இடமானது பெரம்பூர் மேம்பாலம் அருகே அமைந்துள்ளது. இந்த பூங்காவானது உள்ளூர் மக்கள் நடைபயிற்சி மற்றும் ஓய்வெடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறிய பூங்காவாக உள்ளது. ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் ஸ்பெக்ட்ரம் மால். இந்த மாலானது பெரம்பூரில் அமைந்துள்ளது. இதற்கு முன்பாக இந்த மாலானது கிராண்ட் வீனஸ் மால் என்று அழைக்கப்பட்டது. இது வட சென்னையில் உள்ள முக்கிய மால்களில் ஒன்றாகும். மேலும் இந்த மாலில் சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் 5 திரைகள் கொண்ட மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் ஆகியவை அமைந்துள்ளன. இந்த மாலில் ஷாப்பிங், உணவு மற்றும் திரைப்படங்களை பார்ப்பதற்கான ஒரு முக்கிய மையமாக விளங்கி வருகிறது. நான்காவது இடத்தில் உள்ள இடம் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேடியம். இந்த இடமானது பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த இடமானது தெற்கு ரயில்வேக்கு சொந்தமான ஒரு பிரபலமான கிரிக்கெட் மைதானமாகும். இங்கு கிரிக்கெட் போட்டிகள் அதிக அளவில் நடத்தப்படுகின்றன. விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு இது ஒரு முக்கியமான மைதானமாக இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் முரசொலி மாறன் பூங்கா. இந்த இடமானது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடமானது பெரம்பூரில் உள்ள ஒரு பிரபலமான பூங்கா மற்றும் பொழுதுபோக்கு இடமாகும். மேலும் சென்னையில் உள்ள முதல் டிஸ்கோ வாட்டர் பார்க் இங்கே இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காலையில் நடைபயிற்சி செல்பவர்கள் மற்றும் மாலை நேரங்களில் குடும்பத்துடன் பொழுதை கழிக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் அன்னை லூர்து மாதா தேவாலயம். இந்த இடமானது பெரம்பூர் ரயில் நிலையம் மற்றும் மேம்பாலம் அருகில் அமைந்துள்ளது. இது ஒரு கத்தோலிக்க தேவாலயம் மற்றும் இந்தியாவில் லூர்து அன்னைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயங்களில் ஒன்றாகும். இந்த தேவாலயமானது பிரான்சில் உள்ள லூர்து பசிலிக்காவின் பிரதி என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த தேவாலயமானது 120 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயமாகும். வருடாந்திர திருவிழாவின் போது இங்கு சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அடுத்ததாக முதலாவது இடத்தில் உள்ள இடம் சென்னை ரயில்வே அருங்காட்சியகம். இந்த இடமானது பெரம்பூர் ICF அருகே அமைந்துள்ளது. இந்த இடமானது இந்தியாவின் மிக பழமையான மற்றும் குறிப்பிடத்தக்க ரயில் நிலையங்களில் ஒன்றாக பெரம்பூர் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. ரயில்வேயின் வரலாற்று மற்றும் தொழில்நுட்ப பரிமாணத்தை காட்சிப்படுத்தும் ஒரு அருங்காட்சியகமாக இது இருக்கிறது. பழமையான நீராவி இன்ஜின்கள், பெட்டிகள், ரயில்வே உபகரணங்கள் மற்றும் புகைப்படங்களின் தொகுப்பை இங்கு காணலாம். இந்த இடத்தில் பொம்மை ரயில் நிலையம் மற்றும் பொம்மை ரயில் ஆகியவை அமைந்துள்ளன. இது குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சமாகும். மேலும் ரயில்வே துறையில் ஆர்வமுள்ளவர்களுக்கு ஒரு கல்வி மற்றும் பொழுதுபோக்கு தலமாக இது விளங்கி வருகிறது. பெரம்பூர் பகுதியானது பெரும்பாலும் குடியிருப்பு மற்றும் தொழிற்துறை பகுதியாக அறியப்படுகிறது. இருப்பினும் நாம் இந்த வீடியோவில் பார்த்த இடங்கள் நீங்கள் பார்வையிடவும் அப்பகுதியின் கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை அறிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும். மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.